Sri Paramjyoti Amma Bhagavan சரணம். நான் தெலுங்கானா மாநிலம் கம்மத்தைச் சேர்ந்த உபேந்திர குப்தா என்பவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு ரி அம்மா பகவானின் பகவத் தர்மத்தை பின்பற்ற ஆரம்பித்தோம். அப்போதிருந்து நாங்கள் மரிபீடாவில் தொடர்ந்து வரையக்கங்களில் கலந்து கொண்டு தீவிரமாக சேவை புரிந்து வருகிறோம். நான் பங்காளிகளுடன் சேர்ந்து அரிசி மில்லை நடத்தி வருகிறேன். இருப்பினும் பங்காளிகள் எங்களுக்கு அரிசி மில்லில் கணிசமான இழப்பை ஏற்படுத்தினர். இதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு நான் முப்பத்தொரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் கடனை செலுத்த வேண்டிய நிலை ஆயிற்று. வங்கி எனக்கு எதிராக கடன் மீட்பு விசாரணையை தொடங்கியது. பல ஆண்டுகளாக வழக்கு தொடர்ந்தது. இதனால் கடும் நிதி நெருக்கடியில் இருந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் எங்களால் முடிந்த அனைத்தையும் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். மேலும் எனது தெய்வம் செய்ய அம்மா பகவான் மீது எங்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. பங்குதாரர்கள் பணத்தை தவறாக கையாண்டதால் ஏற்பட்ட இந்த நிதி நெருக்கடியிலிருந்து எங்களை காப்பாற்ற நாங்கள் குடும்பமாக அம்மா பகவானிடம் மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டோம். ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் இரண்டாயிரத்து மூன்று இல் வங்கி அதிகாரிகள் பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கு குறைத்து செட்டில்மெண்ட் ஒப்பந்தம் செய்ய ஒப்புக்கொண்டனர். ஆச்சரியப்படும் விதமாக எனது நிதிச் சூழ்நிலையைப் பற்றி அறிந்து மொத்தத் தொகையில் நான்கில் ஒரு பங்கை அப்போதே செலுத்திவிட்டு மற்ற மூன்று பங்கை ஒரு வருடத்திற்குள் செலுத்துமாறு வங்கி அதிகாரிகள் முடிவு செய்தனர். அந்த சமயத்தில் அம்மா பகவானின் கருணையினால் எனக்கு தொழிலில் ஒரு நல்ல பங்காளி அறிமுகமானார். ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் மொத்த பணத்தில் நான்கில் ஒரு பங்கை உடனே செலுத்த முடிந்தது. ஒப்புக்கொண்ட ஒரு வருட காலக்கெடுவுக்குள் நான் செலுத்த வேண்டிய மீதி மூன்று பங்கையும் வெற்றிகரமாக வங்கியில் செலுத்திவிட்டேன். இப்போது எனது தொழிலை ஸ்ரீ அம்மா பகவான் முழுமையாக எடுத்துக்கொண்டு நடத்தி வருகிறார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டளவில் நான் மேற்கூறிய நிதிச் சிக்கல்களில் இருந்து முற்றிலும் வெளியேறினேன். நான் திரும்பிப் பார்க்கவில்லை. அம்மா பகவானின் அருளால் எனது பொருளாதார சிரமங்களை சமாளிப்பது மட்டுமின்றி கம்மம், ஹைதராபாத், மரிபடா ஆகிய இடங்களில் சொத்துக்களையும் பெற்று மற்றவர்களுக்கு ஆதரவளிக்கும் நிலையில் இருக்க முடிந்தது. நான் இப்போது அம்மா பகவான் சேவை செய்து பொருளாதார சுதந்திரத்தை அனுபவித்து வருகிறேன். அம்மா பகவானின் அருளால் என் மகன் இப்போது செட்டில் ஆகிவிட்டான். என் இரண்டு மகள்களும் திருமணம் ஆகி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறார்கள். அம்மா பகவான் எங்களுக்கு அற்புதமான அருளையும் நிதிச் சுதந்திரத்தையும் வழங்கியதற்கு நாங்கள் மிக்க நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். அனந்த கோடி பாத பிரணாமங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றியுடன் உபேந்திர குப்தா, கம்மம், தெலுங்கானா.